வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு.
ஆமா சுவாமி.
அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் அழகான ஒரு வரவேற்பை நீ கொடுத்ததனால் உமக்காக ஒரு வாழ்த்து.
ம்
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்படின்னா நல்லதை வச்சுக்கணும், நல்லதெல்லாம் வச்சுக்கணும், கெட்டதெல்லாம் தள்ளி விட்டுறணும்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. ஆமா, கெட்டதை வச்சுக்க கூடாது. ஆமா
அப்ப வாழ்க்கையில் நல்லது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
நல்லது இருந்தா தான் எப்பதான்டா உங்க கதை முடியும்.
ஐய,
அழகான ஒரு வரவேற்புமா, அற்புதமான ஒரு வரவேற்பு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, வரவேற்பு என்பது பல வகை இருக்கிறது. அதுலயும் அழகான ஒரு பாடலோடு ஒரு வரவேற்பு. இந்த பாடலுக்குள்ளதாமா எனக்கு ஒரு புலப்படாத ஒரு சில விஷயத்தை உங்கள்கிட்ட தேடி தெரிஞ்சுக்கணும்.
அடியவளுக்கு ஏதோ தெரிந்த வார்த்தைகளை சொல்லி சுவாமிக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறேன்.
ராகவனே ரகு
ரமணா நாதா,
அப்படின்னா இது யாருடைய பெருமை?
அது உங்க பாட்டன் மகாவிஷ்ணுடைய பெருமை.
அந்த மகாசுடைய பெருமையை பாடலோடு எனக்கு வரவேற்பு கொடுத்திருக்க.
ஆமாம் சுவாமி.
இதுக்குள்ளதாமா கொஞ்சம் முரண்பாடான விஷயம்.
என்ன முரண்பாடு?
ராகவனே ரமணா ரகுநாதா.
ம் ஆமா,
ராகவனா யாரு?
உங்க பாட்டன் தான்.
ரமணான்னா
அவர் உங்க பாட்டன் தான்.
ரகுனா?
அவர் உங்க பாட்டன் தான்.
அது எப்படி ரகுனான்னு அவன் பேரை சொல்ல முடியும்?
ஏன் அப்படி?
ராகவனே மகாவிஷ்ணு எடுத்துக்குவோம்.
சரி எடுத்துக்கோங்க.
இப்ப ஒண்ணு இல்ல, ராமன் எந்த குலத்தை சார்ந்தவன்?
ம் அவர் சூரிய குலத்தை சார்ந்தவர்.
அவன் காரணம் என்னன்னா சூரிய குலத்தை சார்ந்தவன் ராமன்.
ஆமா,
எந்த வம்சாவளியை சேர்ந்தவன் தெரியுமா?
சொல்லுங்க.
அவன் ரகு வம்சத்தை சார்ந்தவன்.
ம்
பாட்டு சொன்னா அந்த பாட்டுக்குள்ள அவசியம் விளக்கம் இருக்கணும். ஒண்ணு இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாங்க, இந்த பட்டி தொட்டியெல்லாம் ஒரு பிரபல்யமான ஒரு பாட்டு வந்துச்சு. அர்ரா nakku mukka nakku mukka nakku mukka nakku mukka, அர்ரா nakku mukka nakku mukka nakku mukka. இந்த பாட்டு கேட்டிருக்கியாமா?
கேட்டிருக்கேன் சுவாமி.
ஆ, இந்த பாட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்ப நான் வரவேற்பு கொடுத்த பாடலுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு, உங்க பாட்டனுடைய பெருமை இருக்கு, உங்களுக்கு கொடுத்தது நியாயமான விஷயம்.
சரி,
பட்டி தொட்டியிலாம் பரவக்கூடிய பாடல். இந்த பாட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இப்ப இந்த பாட்டை இது எங்க அண்ணன் பாடியிருந்தா கூட ஊர் உலகம் ஏத்துக்கும்.
அதனாலதான் சரி
அதை நீங்க பாடுறீங்களே சுவாமி, இவ்வளவு பெரிய முனிவர் பாடுறீங்களே, அது நியாயமா இருக்குமா?
நான் காரணம் இல்லாம பாடலாமா? நீங்க பாடின பாட்டுக்கு எப்படி விளக்கம் என்பதை நான் கேட்டேனோ, இப்ப நான் பாடின பாட்டுக்கு விளக்கம் சொல்றேன், கேட்டுக்கங்க.
சரி, இந்த பாட்டுக்கு ஒரு விளக்கம் இருக்கா?
இப்ப பாருங்க, ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான். ஆல்ரவுண்டுக்கார, ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான். இறந்த மனுஷனை கையை கட்டி வாயை கட்டி உட்கார வச்சு சொந்த பந்தமெல்லாம் அழுதுகிட்டு இருந்துச்சு. இந்த வெளியில நின்று அடிச்சுக்கிட்டு இருந்தான் மத்தியலா, அவன் என்ன நினைக்கிறேன், எப்படா உன்னை தூக்கி கொண்டு போய் அந்த காட்டுல போட்டு போட்டு நான் பேசின காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போறது. ஹரிச்சந்திரன் கடைசியில வந்து நின்ன இடம் எது?
ம் அது இடுகாடு.
சுடுகாடு.
ஆமா.
இடுகாடு, சுடுகாடு, இதானே?
ம் ஆமா சுவாமி.
அதத்தாமா சொன்ன, ஆள்தோட்ட பூபதி நானடா, ஐம்பத்தி ஆறு தேசத்தை கட்டி ஆண்ட ஹரிச்சந்திரன் அன்று ஆள்தோட்ட பூபதி, இந்த அமரர் தோட்ட பூபதி.
சரி சரி.
அமரர்னா சுடுகாடுன்னு பேரு.
ஆமா.
அதனாலதான் இறந்ததுக்கு அப்புறம் அமரர்னு சொல்லி படிப்பாங்க பத்திரிகையில.
பாட்டு விளக்கம் வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஆள்தோட்ட பூபதி நானடா, அமரர் தோட்ட பூபதியும் நானடா.
ஓஹோ, அப்ப நீங்க பாடின பாட்டுக்கு இத்தனை விளக்கம் இருக்கு, நீ பாடின பாட்டுக்கு இதுக்கு விளக்கம் கேட்கறேன்னு சொல்லுமாங்கிறீங்க.
இதோட ஒரு நூறு பாட்டு வந்துச்சு.
என்னது இது
ஓ போடு, ஓ போடு, ஏ ஓ போடு, ஓ போடு.
சுவாமி?
இதுதான்.
இந்த பாட்டுகளை கூட ஓரளவு ஏத்துக்கலாம். இந்த பாட்டை எதுல கொண்டு போய் சேர்த்துக்கிறது?
இதுல யாரும்மா நடிச்சது?
விக்ரம் நடிச்சாரு.
அவரு ஒரு செய்கை பண்ணுவார் பாத்திருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
இப்படியும் பாரு பண்ணுவாரா? இப்படியும் பாரு, இப்படியும் பாரு.
ஆ ஆ எல் வடிவம் வந்துருச்சு.
இப்படின்னா எல் வடிவம் வந்துருச்சா? அடுத்து இப்படின்னா வி வடிவம்.
வி வடிவம்,
இதை இப்படி சேர்த்தா ஈ வடிவம்.
ஈ வடிவம்.
எல் வந்துருச்சு, வி வந்துருச்சு, ஈ வந்துருச்சு.
ஆ வி வந்துருச்சு வந்துருச்சு.
லவ்ங்கிற அன்புக்கு இன்னும் ஒரு எழுத்து தேவை.
ஆ ஆமா.
அது என்ன எழுத்து?
ஓ,
அதைத்தான் அவன் பாடின ஓ போடு.
எங்க போய் எங்க சேர்த்து? ஏ அப்பா, நாங்களும் இந்த இடத்துல ஓம் ஓம்னு சொல்றோம். முருகப்பெருமானுடைய பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்குமே, இந்த இடத்துக்கு வந்திருக்குமேனு. ஆனா நீங்க சொன்னீங்க பாருங்க ஒரு ஓ, அதுலயும் ஒரு அன்பு பா காதல்னாலே அன்புன்னு தானே அர்த்தம். இப்ப காலங்கள் மாறி போச்சு. எனக்கு அதுல ஒரு சிறு சந்தேகமா இருக்கு சுவாமி.
என்ன?
இப்போ உங்க பாட்டனுக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கு.
ஆமா,
பத்து அவதார கதாநாயகன்னு சொல்றோம்.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி உங்க பாட்டன் ராமர் அவதாரத்துல வந்து ரகுகுலம் பேரு நிறைய இருக்கு, எத்தனையோ பேர் இருக்கு.
ம் ஆமா,
கைகை ராமன், கோசலை ராமன், சீதாராமன், ஜானகி ராமன் அப்படின்னு எத்தனையோ பேர் இருக்கு. ராமச்சந்திரன் ஒரு பேர் இருக்கு. இப்ப நீ பாடுனியமா ராமன் சூரியகுலம், ராமர் வந்து சூரியகுலம்.
கண்டிப்பா. ஆ
சூரியகுலத்துல இருக்கிறவருக்கு ராகவனே ரமணா ரகுநாதான் எப்படி சொன்ன? எப்படிமா அங்க சேர்த்த அப்படின்னு கேட்டீங்களே, சூரிய குலத்துல பிறந்த இவருக்கு சந்திரன் ஏன் பேர் வந்துச்சு?
ம் ம் நியாயமான விஷயம்தான்.
என்ன நியாயமான விஷயம்?
ஒரு கதையை பேசுற பொழுது கதைக்கு காரணம் வேற.
கண்டிப்பா
நீங்க யாரும் இங்க இருக்கவங்க யாரும் என்னை தவறா நினைச்சுக்க கூடாது.
சொல்லுங்க.
அது கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்குமே தவிர வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கிறது. ஒரு பொம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளை
கையில ஒரு பழத்தோட வந்து நிக்கிறா. அதுக்கு தான் நம்ம ஊர்ல உள்ள ஒருத்தர் கேட்டாராம், மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில அப்ப வல்ல பையன் நக்க,
சந்தோஷம்.
வாடி வதங்கி வறண்டு போய் இருக்கையில இப்ப வாரேன் பையன் நக்க.
எதுக்கு இது?
எலுமிச்சை பழம் மாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
மஞ்ச மஞ்சேன்னு நல்ல நறுமணமா இருக்கும்,
அழகா நிறமா இருக்கும், வாசமா இருக்கும், ம் இருக்கும்.
வாசமா இருக்கும், மஞ்ச மஞ்சேன்னு இருக்கும். அந்த நேரத்துல அந்த பழத்தை தொட்டு நக்க முடியுமா?
முடியாது.
அதைத்தான் சொன்ன, மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கிறேன்னா என்ன ஒரு வயலு நக்க வரல, என்ன நாளா நறுக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து பத்து நாள் வெயில்ல வச்சா ஊறுகாங்கிற பேர் மாறுறேன், அப்ப வாராயா அத்தனை வயலு நக்குறதுக்குன்னுச்சான்
ம் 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 அப்படி எலுமிச்சம்பழம் பார்த்து சொல்லுது. இல்லைன்னா ஊறுகாய் ஆகாதுல்ல.
இல்லையா? அப்போ சூரிய குலத்திலே பிறந்தவன் ராமன்.
ஆமா.
ஆனா அவனுக்கு திருமாமம் ராமச்சந்திர மூர்த்தி.
எதுக்கு வருது?
ஏன்னா சந்திரனா நிலவுன்னு அர்த்தம்.
சரி,
இன்னைக்கும் எந்த அம்மா தாலும் பிள்ளைக்கு சோறு ஊட்டுறது இல்லை. அன்னைக்கெல்லாம் அம்மா என்ன பண்ணுவா தெரியுமா? கிண்ணத்துல சோத்தை எடுத்து பிள்ளைய இடுப்புல வச்சுக்கிட்டு இந்த சோத்தை பதிஞ்சு அம்மா ஊட்டுவா. நிலா நிலா ஓடிவா. இப்படி கதை சொல்லி பிள்ளைக்கு அம்மா சோறு ஊட்டினா காலம் அன்னைக்கு.
ஒரு காலம்
பாட்டி பேர பிள்ளைய மடியில படுக்க வச்சு கதை அற்புதமா சொல்லுச்சு. அந்த காலம்லாம் இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு புள்ள அழுதுச்சுன்னா
நம்ம காலத்தோட அதெல்லாம் போயிருச்சு, இனி வர வாய்ப்பு இல்லை.
இதத்தாம்மா, இப்ப இந்த புள்ள இன்னைக்கு அழுதுச்சுன்னா அம்மா என்ன பண்றா தெரியுமா?
ம்
என்ன பண்றா?
பாட்டை தட்டி விட்டுட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க.
ஆல்ரவுண்டுக்காரர் தான் பாடுவாரு, இந்த செல்லுனால என்ன அழிவு அப்படின்னு ஒரு பாடலா கொடுப்பாரு. இன்னைக்கு
இல்ல அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு சுவாமி. அதை யாரும் தேடுற நல்ல விஷயங்களை யாரும் தேடுறதில்ல.
நல்ல விஷயம், அந்த நல்ல விஷயம் நிறைய இருக்குமா, அதை பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு இல்லையா?
ம் அதை வேணா சொல்லுங்க. ம்
அதனாலதான் ராமனை பெத்தது கோசலை, ஆனால் ராமனை பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள் கைகேயி.
ம் கைகை.
ராமனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு நிலாவை காமிச்சு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கா.
ம்
அப்ப ராமன் என்ன பண்றேன், அந்த நிலவு இங்க வந்தாதான் நான் சாப்பிடுவேங்கிறேன்
ஒரு குழந்தை அடம் பிடிச்சா பொய் சொல்லியாவது சாப்பிட சொல்லலாம்.
இல்லையா?
ம்
அப்ப நிலவு வருமா?
வராது.
வராது. அப்பத்தான் கைகேயி பாக்குறா, ராமன் புள்ள சாப்பிடணுமே அப்படின்னு ஒரு கிண்ணத்து நிறைய தண்ணி எடுத்தா, கீழே வச்சா, ராமா சாப்பிடுறான்னா எங்க சந்திரேன்னு ராமன் கேட்டான். அதுக்குத்தான் கிண்ணத்தை காமிச்சா, கிண்ணத்துல இருந்தது தண்ணி, அந்த தண்ணியிலே நிலவின் பிம்பம் தெரிந்ததாம். அப்ப ராமனுக்கு ஒரு ஆசை, ராமனை பார்க்க சந்திரனே அங்க இருந்து வந்துட்டானேன்னு நினைச்சு அதே நிலவு ராமனுக்கே ஒரு பெருமை தந்ததுனாலதாம்மா ரகுவம்சத்திலே பிறந்த சூரியகுலத்திலே பிறந்த அந்த ராமனுக்கு ராமச்சந்திரமூர்த்தின்னு ஒரு பேர் வரக்கூடியதுக்கு உண்டான காரணம். அதனாலதான் ராமனுக்கு ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த கதைக்குள்ள எக்கச்சக்கமான முரண்பாடான விஷயம் நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணம்.
நான் நியாயமான விஷயங்களை நீங்க சொல்றவர். பொம்பளை பிள்ளைகளுக்கு தெரியாத விஷயம் தெரிஞ்ச விஷயத்த எல்லாமே இப்ப உள்ள காலத்துல நல்ல விஷயமா சொல்ற ஒரு மனுஷன் நீங்க. தெரியாத விஷயத்துல கேட்கலாம்ல?
நல்லா கேளுங்க, நிச்சயமா நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் கொடுப்பேன்.
கேட்டா நான் தெரிஞ்சுக்கலாம்ல? ஏப்பு கேட்கலாம்ல? இதுக்காக தான் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. இப்ப கோவில்னா உள்ள கருவறையில என்ன சுவாமி இருக்கணும்?
கருவறையில இறைவன் தான் இருக்கணும், தெய்வம் இருக்கணும்.
தெய்வம் இருக்கணும்.
ஆமா,
கருவறையில தெய்வமே கிடையாது. கருவறையில தெய்வமே கிடையாது. ஆனா எல்லா சிவன் கோயில்லையும் உள்ள உருவ வழிபாடு இருக்கும். நான் சொல்ற கோயில்ல உருவ வழிபாடு இருக்காது. அங்க எந்த அபிஷேகமும் ஆராதனையும் நடக்காது. இப்ப அன்னாபிஷேகம் பௌர்ணமிக்கு கொடுப்பாங்கல்ல, அது கிடையாது. சிவபெருமானாலே சிவன் ராத்திரி தான் விசேஷம். அந்த சிவன் ராத்திரி கூட அங்க விசேஷம் கிடையாது. இரவுல மட்டும்தான் இங்க திறந்திருக்கு நட, பகல்ல திறந்திருக்காது. சிவன் கோவில்ல இரவுல மட்டும்தான் நடை திறந்திருக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பகல்ல நடை திறந்திருக்கும். அப்படி ஒரு கோயில் இருக்கு. எந்த ஊர்ல இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுக்குவோம்னு நினைக்கிறோம்.
அது நிச்சயமா அந்த ஆலயம் தமிழ்நாட்டுல இல்ல.
தமிழ்நாட்டுல
அந்த ஆலயம் தமிழ்நாட்டுல இல்ல.
இங்க இருங்க, தமிழ்நாட்டுல இல்லைங்கிறீங்க,
ஆமாமா, அந்த ஆலயம் தமிழ்நாட்டுல இல்ல, அந்த தெய்வம் வடநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது.
எங்க இருக்குங்கிறீங்க?
இன்னைக்கு எடுத்துக்கோ, இன்னைக்கு உருவ வழிபாடு இல்லைன்னா நிறைய சொல்லுப்பா. எடுத்துக்கோங்க ஆவுடையார் கோவில்.
ஆமா, கிடையாது,
ஆவுடையார் கோவில் உருவ வழிபாடு இருக்கா? கிடையாது. அங்க என்ன இருக்குன்னு தெரியுமா?
ம்,
ரெண்டே ரெண்டு பாதம்.
ஆமா,
அந்த பாதத்தினுடைய கதை என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
அந்த கோயில்ல ஒரு அர்ச்சகர் தினமும் என்ன பண்ணுவாராம், அண்டா நிறைய தண்ணியை புடிச்சு வச்சுட்டு கோயிலை சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடுவாரு. காலையில திறந்து கோயில்ல ஒளி உள்ள பார்த்தா தண்ணியே இருக்காது. அப்ப ஐயோ அர்ச்சகருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இரவு நேரத்துல நடசாத்துற பொழுது தண்ணியை நிரப்பி வச்சுட்டு போறோம், காலையில வந்து பார்த்தா தண்ணி இல்லையே, என்ன காரணம், இந்த தண்ணி எப்படா போகுது அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் என்ன பண்றாரு, கோயிலை சாத்துற மாதிரி சாத்திட்டு கோயிலுக்குள்ளேயே ஒரு ஓரத்துல ஒளிஞ்சுக்கிட்டார். என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக. இரவு நேரம் அம்மா பராசக்தியே வந்து அந்த அண்டாவில் உள்ள தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு இருந்தாங்களாம். அப்பதான் இந்த அர்ச்சகர் வெளில வந்து, இவ்வளவு நாளா நீ தான் இந்த வேலையை பார்க்கிறியான்னு நினைச்சு அர்ச்சகர் வெளியே வர, அம்மா என்ன பண்ண தெரியுமா, பூமியை பிளந்து தலைகீழா போனா கால் ரெண்டையும் புடிச்சுக்கிட்டேன் அர்ச்சகர். இதுதான் ஆவுடையார் கோயிலுடைய உண்மையான சிறப்பு.
அதனாலதான் பாதம் மட்டும் இருக்கிறதுனால ஆத்மநாதர்னு வேற சொல்றாங்க.
அதனாலதான் ஆத்மா உருவம் இல்லாத ஒரு வழிபாடு பண்ணா அங்கே நிச்சயமா அங்கே உண்டு அப்படின்னு ஒரு சிறப்பு.
ம்,
இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு கோயில்லையும் அதிசயம் நிறைய இருக்கு.
ஆமா,
உற்சவர் மூலவர் அண்ணன், மூலவர்னா கோயில்ல இல்லவர் இருக்கிறவர், அப்புறம் தான் மூலவர்.
ம்,
உற்சவர்னா வீதி உலா வர்றவர்.
ஆமா,
இன்னைக்கும் உற்சவரும் அவரே மூலவரும் அவரே அப்படின்னா தில்லைங்கிற சிதம்பரம் மட்டும்தாங்க.
ம், அவரே.
அங்கதாங்க உற்சவரும் மூலவரும்.
மூலவர் ஒருவர்.
இதை விட சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு கோயில் இருந்துச்சுன்னா ராஜகோபுரம் கிழக்கு இருக்கணும். அந்த ராஜகோபுரத்து வழியா தான் எல்லா தெய்வமும் வெளியில வரணும். ஆனா அடிமுடி காணாத திருவண்ணாமலையில மட்டும் இன்னைக்கும் கிழக்கு ராஜகோபுரத்து வழியா அண்ணாமலை வரமாட்டாருமா. எது வழியா வருவார் தெரியுமா? வடக்கு வாசல் வழியா தான் வெளியே வருவானா. இதுக்கு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது அப்படின்னு ஒரு காரணம். இந்த உலகத்துல ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பெருமை, ஒரு காரணம், ஒரு சிறப்பு. இப்ப எடுத்துக்கோ, இது என்ன மாவட்டம் தெரியுமா? அது இது சிவகங்கை மாவட்டம்.
சொல்லுங்க. ம், ஆமா
சிவகங்கை மாவட்டம் தானே இது? இது சிவகங்கை மாவட்டம். ஏன் சிவகங்கைன்னு இதுக்கு பேரு தெரியுமா? எம்பெருமான் சிவன் கங்கையை தாங்கினானாம். கங்கையை கொண்டு வந்தது யாருன்னா பகீரதன்.
ஆமா,
அவன் சுயநலத்துக்காக கொண்டு வந்தான்
முன் மூதாதையர்கள் வந்து விமோச்சனம் பெறணுங்கிறதுக்காக தயரதன் கொண்டு வந்தான்,
கொண்டு வந்தான். அப்படி கொண்டு வர்ற பொழுது பாருங்க, வேகத்தை குறைப்பதற்காக எம்பெருமான் சிவன் கங்கையை அடக்கி எங்க வச்சாரு?
தன் சடாமகுடத்துல வச்சாரு.
வச்சுக்கிட்டாரு. அதனாலதான் சிவன் கங்கை.
ம் ம்,
அதனாலதான் இன்னைக்கும் ஒரு கோயில விளக்கேத்தணும்னா என்ன திரி அவசியம் வேணும், வேணும் இல்லையா?
திரி கண்டிப்பா. ம்
அதனாலதான் பெண்களுக்கே சிறப்பு. என்ன திருத்தி, என்ன திருத்தி, என்ன திரு பத்த வைக்கிற தீ, என்ன திருத்தி அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு இலக்கண முறை இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம், ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தோட.
ம், தீ இருக்கு. அப்படி அடிப்படை கருத்தோட காரணத்தோட பெண் குழந்தைகளை வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பெண் குழந்தைகளை எல்லாம் சரிவர வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா எந்த குழந்தைகளையும் தவறா சொல்லிட முடியாது. தாய்ங்கிற நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா தான் புள்ள எழுந்திருச்சு பழகும். நான் எட்டு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா அந்த பிள்ளைய அப்படித்தான் எழுந்திருச்சு பழகும். எப்ப தாய் ஒரு வேலையை வெள்ளனை சொல்லி கொடுத்து பழகுறாங்களோ நாளைக்கு கட்டி கொடுத்துட்டு போற வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா,
இல்லைன்னா படக்குன்னு அப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, அவங்க அம்மா வளர்த்த லட்சணத்தை பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பெத்தவங்களை தான் சொல்லுவாங்க,
அதனாலதான் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுக்கு நிறைய பக்குவங்களை அப்ப உள்ளவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுக்க கூடாது ஆம்பளை பிள்ளைங்களுக்கு இல்ல, பெண்களுக்கு சொல்லி கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான்.
ஆமா
சுவாமி சொல்லுங்க,
கேளுமா, பெண்களும் பொம்பளை பொம்பளை பிள்ளை வளர்க்க.
இங்க இல்ல அந்த கோவில் வேற ஊர்ல இருந்து வந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ம் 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 நான் சொல்றேன், காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன், அவசியம் சொல்லுவேன் நான்.
சொல்லுங்க, அவசியம் சொல்லுவீங்க.
நான் படிச்ச விஷயம் எனக்கு தெரியாம போயிருமா?
இப்ப பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் ஆனவங்க எப்படி இருக்கணும், கல்யாணம் ஆகாதவங்க எப்படி இருக்கணும்?
ஆ
இப்ப நான் காட்டுவாசி பிள்ளை பறவை விரட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நின்றுகிட்டு இருக்கேன்.
கல்யாணம் ஆன
கல்யாணம் ஆன பெண்கள் எப்படி இருக்கணும், கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க எப்படி இருக்கணும், கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள குட்டியில பெத்துட்டா எப்படி இருக்கணும்?
ஆ இதுக்கு எடுத்துக்காட்டு நிறைய இருக்குமா
ஏன்னா நான் நாளைக்கு ஒரு இடத்துக்கு கட்டிட்டு போற புள்ள பெரிய மனுஷன் வந்தாரு நாளைக்கு புத்துமதியை சொன்னாருன்னு தெரிஞ்சுக்குவேன் இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா கல்யாணம் ஆகாத பொம்பளை புள்ள ரெண்டு சடை போடணும்.
ம் ம் ரெண்டு சடை, அது பள்ளிக்கூடம் போற பிள்ளை தானே செய்ய போடணும்.
கல்யாணம் ஆன ஒரு பெண்ணு ஒரு சடை போடணும். கல்யாணம் பண்ணி புள்ள பத்தி எடுத்துட்டா கிழவிங்கிறவ கொண்ட போடணும்.
ம் இதுல என்ன சுவாமி, கூந்தல்ங்கிறது என்னுடையது.
இதுல என்ன உனக்கு சந்தேகம் கேட்கிறேன்? ஆமா,
நான் இதுல கொண்ட போட்டா என்ன, ஒரு ஜடை போட்டா என்ன, இல்ல ரெண்டு ஜடை போட்டா என்ன?
அங்கதாம்மா விஷயம் இருக்கு. நீங்க சொன்னீங்களே பெத்தவங்க பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்?
நல்லதுகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
அதனாலதான் சின்ன வயசுல அம்மா சொன்னா பிள்ளைக்கு, மகளே ஏன் தெரியுமா உன் சிரசுங்கிறதுல இந்த கூந்தலை மூணு பிரிவாக்கி இந்த ரெண்டு சடையை நான் ஏன் பின்றேன் தெரியுமா?
ம் எதுக்கு?
இந்த ரெண்டு சடை பின்ற பொழுது உனக்கு நான் விவரத்தை சொல்றேன்னு அம்மா சொன்னா. இந்த முதல் சடையை எப்படி நான் மூணு பிரிவாக்கி பின்றனோ அதுபோல இந்த வீட்டுல நீ வாழ்ற வரைக்கும் உங்க அப்பா பேச்சை கேட்டு உங்க அப்பாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பேரையும் வாங்கி கொடுத்துறாம இந்த வீட்டுல நீ வாழ்ற வரைக்கும் பின்னி பிணைஞ்சு நீ வாழ கத்துக்கணும் மகளேங்கிறதுக்காக முதல் சடை பின்னி அர்த்தம் சொன்னா. ரெண்டாவது சடை பின்ற பொழுது அது அப்பாவுக்கு மட்டுமல்ல இந்த அம்மாவுக்கு அந்த பெருமை சேர்க்கணும். இந்த வீட்டுல நீ வாழ்ற வரைக்கும் இந்த அம்மா கூடவும் இது போல பின்னி பிணைஞ்சு வாழ கத்துக்கணும். அப்பா கூடவும் அம்மா கூடவும் நீ நல்ல விதமா வாழுங்கிறதுக்காக இந்த ரெண்டு சடம் மூலமா விவரத்தை சொல்லி கொடுத்தா அம்மா அவ பெத்த பிள்ளைக்கு அதே புள்ள பெரியவளாகி கல்யாணம் பண்ணி புருஷ வீட்டுக்கு போனா அவ கேட்டா, இப்ப நான் புருஷ வீட்டுக்கு வந்துட்டேன்னு எத்தனை சடை போடணும்னு. ஒண்ணுன்னா என்ன விளக்கம்னா, அப்பாவுக்கு அம்மாவுக்கு மரியாதை தந்த மகளே போன இடத்துல உன் புருஷன் கூட மட்டும் பின்னி பிணைஞ்சு வாழ கத்துக்க, அங்க சடை ஒண்ணு போடணும்னா அதே பெண்ணு நாலு புள்ளைய பெத்து கிளவி ஆயிட்டான்னா ரெண்டு சடையும் போட மாட்டா, ஒரு சடையும் போட மாட்டா, வளைச்சு நெளிச்சு கொண்ட போட்டா. அப்ப ரெண்டு சடையிலிருந்து ஒரு சடை பின்னி கொண்ட போடுற வரைக்கும் அடங்கி இருக்கிற வாழ்க்கையின் ரகசியம். அதனாலதான் அம்மா விவரத்தை அற்புதமா சொன்னா.
சரி, வயசு ஆயிருச்சு, புள்ள குட்டிங்க பிறந்ததுக்கு அப்புறம் அள்ளி முடிச்சு வளைச்சு கொண்ட போடணும், இது நியாயமான விஷயம். திருமணம்னு ஒண்ணு நடந்து முடிஞ்சிருச்சுன்னா மனைவி இறந்துட்டா ஆண் மகனுக்கு எந்த வார்த்தையும் கிடையாது.
இல்ல,
அவங்க எப்போதும் போல துணிமணி உடுத்தலாம், எப்போதும் போல சாப்பிடலாம். ஆனா கணவன் இறந்துட்டா ஒரு பெண் வெள்ளை புடவை தான் கட்டணுங்கிறாங்க. ஏன் வேற நிறங்கள்ல கட்டக்கூடாதா? அப்படி கட்டுனா அதுல எதுவும் தவறு இருக்கா?
ஒரு கணவனும் மனைவியும் சேர்கின்ற பொழுது பத்து மாசம் அல்ல, மூணாவது மாசத்திலே இவள் தாய்மை அடைந்து விட்டாளுங்கிறத வெளியே தெரிஞ்சுக்குவோம்.
ம் ம் ஆமா,
ஆனா ஆம்பளைக்கு அந்த தன்மை அல்ல.
இல்ல
இதைத்தான் அற்புதமா உணர்த்துறா.
இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு பெண்மகளும், என் புருஷன் இருக்கிற பொழுது நெத்தியில குங்குமம் வச்சேன், கையில வளையல் போட்டேன், சடை பின்னுனேன், கலர் கலரா சேலையெல்லாம் நான் கட்டினேன், காலில் மிஞ்சி போட்டிருந்தேன். என் புருஷன் கூட சேர்ந்து பத்து பிள்ளைய நான் பெத்தெடுத்தேன். இப்ப என் புருஷன் இல்லை, கழுத்துல தாலியும் இல்லை, நெத்தியில குங்குமமும் இல்லை, கையில வளையமும் இல்லை, காலில் மிஞ்சியும் இல்லை. நான் ஏன் வெள்ளச்சேலை கட்டுறேன்னு தெரியுமா? என் புருஷன் இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த பத்து பிள்ளைய நான் பெத்தெடுக்கிறதுக்கு என் கணவன் கூட நான் சேர்ந்து இல்லற சுகத்தை அனுபவிச்சு என் கணவனுடைய உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த வெள்ளை நிறமான வீரியத்தை என் கருவறையில சேர்ந்ததுனால நான் பத்து புள்ள பெத்தேன். ஆனா இன்னைக்கு என் புருஷன் இல்லை. இனிமேல் இந்த உடம்புல எப்பவுமே அந்த வெள்ளை நிறமான விந்து படக்கூடாது என்பதற்கு அடையாளமா தாண்டா என் புருஷன் செத்த உடனே நான் வெள்ளச்சேலை கட்டுற தத்துவத்தை உணர்த்தியவள் நம்முடைய தமிழச்சி.
உண்மையான விஷயங்களை உணர்ற அளவுக்கு எல்லாரும் பேசுவாங்க. பேசும் பொழுது அது எப்படி பேசுவாங்கன்னா ஒரு யதார்த்தமா பேசிட்டு போயிடுவாங்க. அந்த அனுபவிச்சு மற்றவங்களுக்கு போய் அது சேர்ற அளவுக்கு பேசக்கூடிய ஒரே ஆளு நீங்க தான் சுவாமி. அதனாலதான் தெரியாத விஷயத்த உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
கதையின் முறைப்படி விஷயம் இருக்கிறது.
சரி, கதையோட சேர்ந்தே போகலாம்.
அந்த கதை முறையோட விஷயத்தை உன்கிட்ட கேட்கணும்.
சொல்லுங்க,
அந்த விவரத்தை நான் கேட்கணும், நீ சொல்லணும் அப்படின்னா,
அப்படியே சொல்லுங்க. எவ்வளவு நேரம்?
பண்டு பிள்ளை கற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெளிகற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோவே.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி,
நிலைத்தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
நாடு, நிலம், அப்பா பேரு, அம்மா பேரு, அடைந்திருக்கும் பருவம்.
தொண்டை நாடு, குறிஞ்சிலம், நம்பி, நங்கை மோகினி, மங்கை பருவம்.
அதனாலதான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கா கல்யாணமா?
ஆமா, கல்யாணம்.
மாப்பிள்ள?
அப்புறம் மாப்பிள்ளை இல்லாம எப்படி நடத்த முடியும் கல்யாணத்தை?
சுவாமி சிறு சந்தேகம் சுவாமி, மாப்பிள்ள இல்லாம கல்யாணம் பண்ண முடியாது.
என்னம்மா? ஆ, பார்த்துட்டேன், மாப்பிள்ளைய பார்த்துட்டேன்.
அப்ப மாப்பிள்ள பாத்துட்டீங்க, என்னை பத்தி அவர்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கீங்களா
இல்ல இல்ல, நான் உன்னைய பார்த்த உடனே தான் மாப்பிள்ளைய முடிவு பண்ணேன்.
சுவாமி? அது எப்படி சுவாமி, ஒரு பெண்ணை பார்த்துட்டு போய் மாப்பிள்ளையார் வீட்டுல பேசுறது நியாயமான விஷயம்.
ம்,
மாப்பிள்ளைய பார்த்து வந்துட்டு முதல்ல பொண்ணு வீட்டுல பேசுறது எப்படி நியாயமாகும்?
ஒரு பெண்ணை பார்க்குறோம், பொண்ணை பார்த்த உடனே முடிவு பண்ணிடுவோம்.
ஆமா, ம்
ஆகா, இந்த பொம்பளை பிள்ளைய இவருக்கு கட்டி வச்சோம்னா வாழ்க்கை சிறப்பா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்றது இல்லையா? அந்த வகையில தான் உன்னைய பார்த்த உடனேயே மாப்பிள்ளை யாருங்கிறத நான் முடிவு பண்ணேன்.
ஆ சந்தோஷம். அவருக்கு சிறப்பு இருக்கா?
என்னம்மா அது சிறப்பு இல்லாம இருக்குமா?
இல்ல சுவாமி, நாங்க பறவை விரட்டுற மாதிரி அவரும் ஒரு வேளை பறவை விரட்டிக்கிட்டு திரியிறவரோ என்னமோ ஏதோ.
அப்பேற்பட்ட அழகு நிறைந்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
ம்
நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளையும் முருகன் அவன் தானமா. நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளையும் முருகனவன் தானமா, மச்சான் முருகன் மனசு வச்சு போட போறார் தானமா.
முருக மனசு வச்சு ஓட போறதானமா.
முருகனா என்னது
விவரமான நாரதர்னு கூட்டிகிட்டு வந்தா இவ்வளோ நேரம் விவரமாக பேசிட்டு
என்னாச்சு உங்களுக்கு? என்னத்தை கண்டு நீங்க இப்ப என்னத்தை கண்டுபிடிச்சீங்க?
என்ன உங்களுக்கு ஆள், என்ன உங்களுக்கு சந்தேகம்? மச்சான் முருகன் மனசு வச்சு போட போறாருன்னு.
போட போறாருன்னா முட்டையா சொன்னா என்னன்னு சொல்லணும்னா
ஒரு கல்யாணத்துக்கு முத முத என்ன போடுவான்?
என்ன போடணும்?
ஒரு கல்யாணத்துல முத முத என்ன போடுவான்?
தேவையாது உங்களுக்கு?
வேற நாரதரே கிடைக்கலையா?
அதைத்தான் நான் பேசாம இருங்கன்றல உங்களை.
என்னங்க போன உடனே சரக்கு போடுவீங்களா?
கல்யாணத்துக்கு முத முத
ஒரு கல்யாணத்துல முத முத என்ன போடணும் தெரியுமா?
முதல்ல
முகூர்த்த காலு.
சொல்லுங்க.
நல்ல நல்ல விஷயம். ஒரு கல்யாணத்துல முத அது முகூர்த்த கால் ஊடு, அது ஊன்றதுன்னு பேரு.
முகூர்த்த கால் போடுவாங்களா சுவாமி? அங்கிருந்து சொல்றாங்க.
முதல்ல பந்தல் போடணும், போட்டோமா?
ஆமா, பந்தல் போடுறது.
ஆமா, அவர் எதையுமே அடிப்படையில இருந்து வருவாரு.
அதைத்தான் நான் கல்யாணம். அதான் பந்தல் போட்டாச்சா?
ஆ
போட்டாச்சு.
மணவரை போடணும், போட்டாச்சா?
ஆமா போட்டாச்சு.
போட்டாச்சு.
பொண்ணையும் மாப்பிள்ளையும் மணவரையில உட்கார வைக்கணும், உட்கார்ந்தாச்சா?
உட்கார வைக்கணும். ஆ
இருபத்தி ஒரு நூலை எடுத்து, இருபத்தி ஒரு நூல் சரியா இருக்கணும், அதை பாத்துக்க நீங்க ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம் ம்
நிறைய இடங்கள் அது மாறிக்குது, அது மாறினாவே வாழ்க்கை மாறி போயிடும் இல்லையா?
அது உண்மைதான்.
ஆமா, இருபத்தி ஒரு நூலை எடுத்து அதுல மஞ்சளை தடவி மாங்கல்யத்தை கோத்து மாப்பிள்ளை கையில கொடுத்து ஐயர் என்ன சொல்லுவாரு?
ம்
போடுறா முடிச்சேம்பாரு.
இப்படி சொன்னா மாப்பிள்ளை ஓடிடுவாரு.
எத்தனை முடிச்சு போட்டேன் மாப்பிள்ளை?
மூணு ஒரு முடிச்சு.
ஒரு முடிச்சுதான்.
ஒரு முடிச்சா தானே மாப்பிள்ளை போட்டேன்.
ஆமா, அது நாத்துனார் போடுவாங்க.
இந்த ரெண்டு முடிச்ச யார் போட்டேன்? அது ஏன் ஒரு முடிச்ச மாப்பிள்ளை போட்டு ரெண்டு முடிச்ச நாத்தனார் போடணும்?
மாப்பிள்ளை கணக்கு வழக்கு தெரியாது போல.
ஐயா இந்தாங்க, மாப்பிள்ளை கணக்கு தெரியாதா?
ஆமா, ஒண்ணு
அங்கதாங்க பாருங்க, ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
நீங்களா தாலி கட்டியிருக்கீங்களா இல்லையா? கல்யாணம் ஆகலையா?
எந்த மதத்திலும் இல்லாத ஒரு பெருமை நாம் சார்ந்த நம் மதத்துக்கு மட்டும் அவ்வளவு பெருமை இல்லையா?
கண்டிப்பா.
இன்னைக்கு எடுத்துக்கோங்க, ஒரு இஸ்லாமியர்கள் அவங்க ஆலயத்துக்கு போனா இந்த ரெண்டு கையை சேர்த்து எடுத்து இப்படி கும்பிட மாட்டாங்க.
ம்
ஒரு கிறிஸ்தவர்கள் தேவாலயம் போயிட்டா இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிட மாட்டாங்க.
கும்பிட மாட்டாங்க.
நம்மளுடைய வம்சாவளி மட்டும்தான் ஆத்தா கோயில்ல போய் மா தாயே காப்பாத்துன்னு இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நம்மால் சாமி கும்பிடுவேன். இதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஆத்தா இந்த பிறவி கொடுத்த நீ இந்த பூமியில பிறந்தன்னா நல்லது கெட்டது ரெண்டு இருக்கு. இந்த கையோட தன்மை அசுத்தமானதை சுத்தம் செய்யக்கூடியது, இந்த கையோட தன்மை மங்களகரமா நல்லதை செய்கிறது. இந்த பிறவி கொடுத்த நீ இந்த பூமியில நீ வாழ்ற வரைக்கும் நல்லதை வச்சு கெட்டதை தவிர்த்து, நல்லதை வச்சு கெட்டதை தவிர்த்து நான் வாழ்ற வரைக்கும் எனக்கு அருள் கொடுத்தாயேங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிடுற வழக்கத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன்.
நம்மளாம் இப்படி தமிழர்களை பிறந்திருக்கோம்னு நினைக்கும் போதே ஒரு பெருமை மனசுக்குள்ள வரணும்.
இவ்வளவு விஷயம். அதனாலதான் போடுறது அப்படிங்கிறதுக்காக.
சொல்லுங்க. நீங்க
வேற
இந்த விஷயம் இருக்கா?
பாட்டை மாத்தி விட்டீங்க.
இல்ல, அப்புறம் அதுக்கப்புறம் எதுவும் போடுறது?
ஆமா, இல்ல நீ சண்டை தீர்த்து வச்சிருவான்.
அப்படி
ஒரு முடிச்சா போட்டாச்சு, ரெண்டு முடிச்சா நாத்தனா போட்டாச்சு.
போட்டாச்சு. ஆ,
அதுக்கு அப்புறம் தாங்க முக்கியமான விஷயமே.
என்ன விஷயம்?
இன்னைக்கும் நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்தா இந்த சாந்தி முகூர்த்தம் நடக்கும் பத்தியில, அது எத்தனை மணிக்கு நடக்கணும்?
ஆமா,
சாந்தி மூத்திரம் இல்ல, சாந்தி ரொம்ப நாளாச்சியா சாந்தியை பார்த்து சாந்தி முகூர்த்தம் ஒரு நாளைக்கு. ஆ, இது செய்யக்கூடாது. அந்த நேரத்துல கணவனும், அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஒரு கணவனும் மனைவியும் உள்ள இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இங்க இருந்தாலும் சரி, பிராமணர்கள் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மேல வாத்தியத்தோட சரியா மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்கு வரைக்குள்ளதான் அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம், எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பிராமணர்கள் மட்டும்தான் அதை நம்ம முறையா செய்யணும், நம்ம செய்யறது அல்ல.
ஏமா உண்மையா
இதுதாங்க உண்மையான விஷயம். இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்தாலும் கூட
பலே
அதுதான் பிரம்ம முகூர்த்தத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்றோம்ல.
அதனாலதான் பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
அதனாலதான் வேணாம் விட்டீங்கன்னா நான் அப்புறம் அது அது
பேசிக்கிட்டே இருப்பியா?
எப்பா தூங்கி எந்திரிச்சுக்கப்பா, பேசாம இருப்பா. எதுலப்பா சந்தேகம் வருது உங்களுக்கு?
ஐயா மோகன்தாஸ், அங்கதான் விஷயம் இருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல அந்த பத்து மணி சொன்னீங்கல்ல, அப்ப என்ன பண்ணணும்? டிவி எல்லாம் போடாதீங்க கேளியா.
ஒருத்தர் ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கணும்.
ஒரு கணவன் மனைவிக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும். என் குடும்பத்துக்கு வாழ வந்த நீ, நான் உன்னுடைய கணவன், இந்த கணவனுக்கு நீ கட்டுப்பட்டவளா இருந்து
சுவாமி கதையை திருப்பி விட்டுருவாங்க சுவாமி.
இந்த நாடகத்தை கெடுக்கிறதுல நீ இப்ப
அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீர் விடுத்து,
அல்ல பகலும் இந்த அவஸ்தையில் நீ விடுத்து
அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீர் விடுத்தும் அவனையோ தொல்லையிலும் பாசவி மடத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பொய்யான தவ வேட புனிந்து வந்தவரே பூமியில் போல் சொல்லு புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நானும் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமேன்,
உனக்காக நான் சொன்னேன் சச்சிதமே
உனக்காக நானும் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமேன், மனக்கவலை கொள்ளாதே மானத்தை கெழுவுதான் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
குட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறைய ஓட்டமாய் சொல்ல வந்தீர் உமக்கென்ன அக்கறையோ கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பது.
ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில கூட்டி கொடுக்க வேண்டும்.
சந்தோஷம்.
வருகின்றான் முருகப்பெருமான், உனக்கு அவனுக்கு மனமுடிக்கவில்லை என்றால் நாரதன் நான் அல்ல அப்படிங்கிறது சத்தியமா.
ம். தடத்தர போன ரயிலு பெட்டியை திருப்பி விட்டுட்டீங்களேப்பா.
ஆமா.
முருகா, ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்துக் கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் வாருங்கள் முருகா.